மருந்து வெற்றி பெற்றதாக விஜய் சார்பாக மதன் பிரணி அவரது அந்த காலையை பிடிப்பதற்கு சிறப்பு பிரிசு மாண்பு ரகுபதியார் சார்பாக சிறப்பு பிரிசு அண்டா அழகு சிதம்பரம் ஐயா சார்பாக கொண்டு வரப்பட்ட மதவன் பிரவீன் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற பெயர் சைக்கோ அம்மா பெரியனர் அந்த காலையை முடிப்பதற்கு மாண்பு மிக கனிமோகன மற்றும் இயக்கியத்துறை அமைச்சர் ரகுபதி சார்பாக செல்வர் அண்டா சார்பாகலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற சிறப்பு பரிசாக மாண்பு மிக தனிமன மற்றும் இயக்குநர் ரகவரியார் சார்பாக அமைச்சர் சார்பாக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற சார்பாக கருவாநாட்டுக்கடைய அன்புமாறு

அழகத்தில் ஆர்வலம் தேர்வை சார்பாக சிறப்பு பேருசு அழகு சேர்வை ஆர்வலர் தேர்வை சார்பாக மேலும் சிறப்பு பிடிசி நம்பர் பழற்றதா நம்பர் பழற்ற நம்பர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற ஆர் ரசம் அந்த காலைக்கு மாண்பு மிக மற்றும் மக்கள் உயர்த்தியிடத்தில் சிறப்பு பரிசு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுங்க மீண்டும் அழகு சிதம்பரம் வீரர்களுக்கு ஒரு அன்றாடமா கேட்டு சார்பாக சிறப்பு அண்டா முடிச்சா ரெண்டு ஒரு செய்து ஒரு விளையாட்டு எல்லாமே அந்த நாளை வச்ச சிறப்பு பரிச்சு எங்க பாத்தே காணா காளை திறந்த ராய் காளை வெற்றி பெற்ற ராக அறிவிக்கும் நீங்க குருந்த வேடம்பத்தாக்க தாதாவையும் காளை வெற்றி பெற்ற ராக அறிவிக்கப்படுகின்றேன் அது அழகு திரப்ப எங்க மாட்டேன் வீரர்கள் நம்பர் இது பிரச்சனை இங்கே